Nithra Aura வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. அதாவது ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வருட கிரக பெயர்ச்சிகளை ரொம்ப முக்கியமானதும் ஒண்ணு. அது பொதுவாகவே எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அதுல அதிக முக்கியத்துவம் பெறது பார்த்தீங்க அப்படின்னா வருட கிரக பெயர்ச்சிகள் தான். அதுல முதல்ல அதிக இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்து பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா சனி கிரக பெயர்ச்சி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. இந்த மூணும் தான் நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். இதுல மூணுமே வருட கிரகங்கள். அதாவது சனிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது பதினெட்டு மாதம், அதாவது ஒன்றரை வருஷம். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை ராகு கேது தான் நின்ற ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவாங்க. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். குரு ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடையிறதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துக்கிறார். இந்த மற்ற கிரக பெயர்ச்சிகளை விட இந்த மூணு கிரக பெயர்ச்சிகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வருட கிரக பெயர்ச்சியினால நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்தெந்தமான விளைவுகள், பாதிப்புகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இங்க சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முப்பது பர்சன்ட் மாற்றத்தை ஏற்படுத்தும். மிச்சம் இருக்கக்கூடிய எழுபது பர்சன்ட் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய திசா புத்திகள் தான் நிர்ணயம் செய்யும். திசா புத்திகள் நல்ல நிலையில இருந்து கோச்சாரம் பல பாதிக்கக்கூடியதாக இருந்தாலும் நமக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்காது. ஒருவேளை திசா புத்திகள் சரியில்லாம இருந்து கோச்சாரமும் சரியில்லாம இருந்தா பாதிப்புகள் அதிகமா இருக்கும். இதுதான் நம்ம நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கான மெயின் காரணமா இருக்கு. வாங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சி. அதாவது தமிழகத்துல ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் நடைமுறையில இருக்குது. ஒண்ணு வந்து வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்னு திருக்கணித பஞ்சாங்கம். மக்களுக்கு இதனாலதான் குழப்பங்கள் அதிகமா வரும், எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில எந்த கிரக பெயர்ச்சி வருதுன்னு. ஸோ வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது, திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராகு கேது பெயர்ச்சி எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சித்திரை மாசம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ராகு மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைவார். அதாவது இதுல ஒரு சந்தேகம் வரும், எல்லா கிரகங்களும் கடிகார திசை சுத்தும் திசையில தான் பெயர்ச்சி அடைவாங்க. ஆனா ராகு கேதுக்கள் மட்டும் கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசையில பெயர்ச்சி அடைவாங்க.
இவ்வளவுதான் வித்தியாசம் மற்ற கிரகங்களுக்கும் ராகு கேதுகளுக்கும். அதாவது ஏழு கிரகங்கள் கடிகார திசை சுத்தும் திசைக்குள்ளேயே பெயர்ச்சி அடைவாங்க. ஏதாவது ஒரு சில சமயம் மட்டும்தான் அதிசார பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சிங்கும் போது மட்டும்தான் பின்னோக்கி நகருவாங்க. அதர்வைஸ் மேக்சிமம் அது ராகு கேது பெயர்ச்சிங்கிறது கடிகாரம் ஆஹ் சுத்தும் திசைக்கு ஆப்போசிட் திசையில தான் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டும் கடிகாரம் சுத்தும் திசையிலேயே இருக்கும். இப்ப அடுத்ததா நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குங்கிறத பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வைகாசி மாசம் நாலாம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம இனி வரும் காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. மேஷ ராசி நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியினால உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு போறதுனால சேமிப்பு, மூத்த உடன்பிறப்புகளோட சப்போர்ட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கேது பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால சிந்தனைகள்ல கொஞ்சம் கவனம் வேணும். பொழுதுபோக்கு விஷயங்கள் ஆர்வம் இருக்காது. பூர்வீக விஷயங்களை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால பொறுமையோட இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். ரிஷபராசி ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவும் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவும் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு போறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களை புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தையும் உற்பத்தியும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நாலாம் இடத்துல கேது இருக்கிறனால உடல் அளவுல சில விதமான சோர்வுகளும் உறவுகள் இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் பயணங்களால ஆதரவின்மையான சூழல்களும் உருவாகும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்றதுக்கு முன்னாடி இதை செஞ்ச என்ன லாபம் அப்படிங்கிறது தெரிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி. இப்ப ராசிக்கு ஆஹ் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் ராசிக்கு மூணாம் இடத்துல கேதுவும் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறனால ஆன்மீக விஷயங்களை பற்று இருக்காது. ஒரு வெளிநாட்டு விஷயங்கள், வர்த்தக விஷயங்களை தனிப்பட்ட கவனமும் ஆர்வமும் ஏற்படும். மூணாம் இடத்துல கேது போறனால முயற்சியை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். எதையும் இப்ப வரைக்கும் உங்களுக்கு செஞ்சா கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட நிறைய தடவை முயற்சி பண்ணா மட்டுமே கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதெல்லாம் முயற்சியை அதிகப்படுத்துறது மூலயமா உங்களுக்கான வெற்றியை உருவாக்கிக்க முடியும். கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்ப எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால ஆஹ் புதுமையான செயல்கள், அதாவது அமானுஷ்ய விஷயங்கள்ல ஒரு விதமான ஆர்வம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்து பிரம்மாண்டமான சிந்தனைகளை உருவாக்குவீங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால தன வரவுகளை கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும். எதையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுறது நன்மை தரும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகுவும் ராசியிலே கேதுவும் இருக்காங்க. ஏழாம் இடத்துல ராகு போறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் ஏற்படும். ஆஹ் சமூகங்கள்ல பல சமூகங்கள்ல பத்தின விழிப்புணர்வு, ஆசைகள் இதெல்லாமே அதிகமாகும். கேது ராசியிலே இருக்கிறனால நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனா எதையும் தெரிஞ்சுக்கிட்டு வெளிப்படுத்தாம ஒரு விதமான தயக்கத்தோடைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால எதையும் தெரிஞ்சுக்கிட்டு தயக்கம் இல்லாம வெளிப்படுத்துறது உங்களுக்கான வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. இப்போ ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறனால உத்தியோகம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில்நுட்ப உதவிகள் நிறைய கிடைக்கும். அங்க இருக்கக்கூடிய நீங்க பலதரப்பட்ட மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி மற்றவங்களை பத்தின கண்ணோட்டங்களை சின்ன சின்ன மாற்றம் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல கேது போறதுனால சரியான தூக்கம் இருக்காது. ஆஹ் தேவையில்லாத விஷயங்களை நீங்களே நினைச்சு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்குவீங்க. அதனால சிந்தனைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல புத்தகங்களை வாங்கி படிக்கிற மூலயமா மன அமைதியும் ஒரு முன்னேற்றத்தையும் உருவாக்க முடியும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல ராகுவும் பதினொன்னாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. இப்ப அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறனால கேளிக்கை, பந்தய விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் ஏற்படும். ஸோ கவனமா இருங்க. குறைஞ்ச ஓரளவுக்கு லாபம் வந்ததும் நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டா பெருசா லாபம் வரும்னு நினைக்க தோணும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. ஏன்னா பதினொன்னாம் இடத்துல கேது இருக்காரு. உங்களுடைய ஆசையை தூண்டி உங்களுக்கு லா சின்ன லாபத்தை கொடுத்து உங்களுடைய சேவிங்ஸை டோட்டலா குறைச்சிடுவாரு. ஸோ எதுலேயும் அதிக அளவுல ஈடுபாடு இல்லாம இருங்க. பெட்டிங் இந்த மாதிரி பந்தய விஷயங்களை அதிகம் செயல்படாம இருக்கிறது நல்லது. விருச்சகம். இப்ப நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறனால இது வரைக்கும் நீங்க போகாத இடங்களுக்கு சென்று வருவதற்கான ஆர்வம் வரும். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், ஹில்ஸ் ஏறலாம், அந்த மாதிரியான ஆசைகள் அதிகமா இருக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் பிறக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். பத்தாம் இடத்துல கேது இருக்கிறனால தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் சுருக்கம் ஏற்படும். அதாவது பெருசா நாலஞ்சு கிளைகள் வச்சிருக்கலாம், பத்து கிளைகள் வைக்கலாம்னு நினைச்ச இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். அதனால பிரம்மாண்டமான சிந்தனைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கிறது நன்மை தரும். தனுசு. மூணாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. அப்ப மூணாம் இடத்துல ராகு இருக்கிறனால எதையும் தைரியமா செய்யக்கூடிய சூழலை உருவாக்குவார். அதனால எந்த விஷயத்தை செய்யறீங்க, எதுக்காக செய்யறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அது சரியா தப்பான்னு முடிவு பண்ணி செய்யுங்க. அவசரப்பட்டு ஈடுபடாம இருங்க. அதே ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறனால ஆன்மீக விஷயங்களை ஈடுபாடு வரும். தந்தை வழி உறவுகள், அப்பா கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட முடிஞ்சளவு விட்டு கொடுத்து போகிறது நன்மையா இருக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா ரெண்டுல ராகுவும் எட்டுல கேதுவும் இருக்காரு. இப்ப ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால பேச்சுக்கள்ல அதிகாரமும் ஆசையும் வெளிப்படும் அதிகமா. ஆஹ் நான் இதை வாங்க போறேன், அதை வாங்க போறேன். அதே மாதிரி பொன் பொருட்கள் மேல அதிகமான ஆர்வம் உருவாகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால கொஞ்சம் மறதியும் பிரச்சனைகளும் வரும். அதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் லெவல் என்னங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது பல கஷ்டங்களை குறைக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால ஆசையை தூண்டி விட்டு சிக்கலை சிக்க வச்சிருவாரு. ஸோ கவனமா இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. அப்ப ராசியில ராகு இருக்கும் பொழுது ஆசைகள் அதிகமா இருக்கும். புதிய விஷயங்களை கத்துக்குவீங்க, புதிய துறை சார்ந்த தேடல்கள் உருவாகும், பிற மொழி ப மக்களுடைய அறிமுகம், நட்புகள் எல்லாமே கிடைக்கும். கேது ஏழாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்போது ஏற்பட்டு இருக்கும். ஒரு விதமான சலிப்பு கொஞ்சம் வரும். அதனால கொஞ்சம் எதுலேயும் அதிக அளவும் போகாம குறைவும் இல்லாம பேலன்ஸ் பண்ணி இருந்துக்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால சை அயன சயன போக சுகங்கள்ல அதிகமா ஆசை வரும். ஆஹ் என்ன சொல்றதுன்னா பயணங்கள் அதிகமா மேற்கொள்றது, புது விதமான இடங்களுக்கு செல்றது, சுகம் தரக்கூடிய சிற்றின்ப விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வமும் அதிகமா வரும். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறனால உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாமே விலகி செல்வதற்கான காலகட்டங்களா இருக்கும். ஒரு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா தடையா இருந்தவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி போவாங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்துல சில மாற்றங்களும் உருவாகும். ஸோ எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. இந்த காணொலி பார்க்குற நிறைய அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்குறீங்க. இந்த சேனலுக்கு இந்த வீடியோ இந்த காணொலியை பார்க்குறதுக்கு இதுக்கு பின்ன நிறைய பேர்த்துடைய உழைப்பு இருக்கு. உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறதுக்கு உத்வேகமாக இருக்கும். நித்ரா ஆராவில் ஆன்மீகம் தொடர்பான நிறைய வீடியோக்கள் எப்பவுமே பதிவேற்றம் செய்யப்படும். அதனால ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.